திராவிட இயக்கத்தை பார்த்து பலரும் சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு, இவர்கள் இந்து எதிர்ப்பாளர்கள், இவர்கள் இந்துக்களுக்கு எதிரி என்று திராவிட இயக்கத்தை பார்த்து, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து அல்லது தந்தை பெரியார் அவர்களுடைய திராவிடர் கழகத்தை பார்த்து, ஒட்டுமொத்தமாக திராவிட இயக்கத்தை பார்த்து எல்லோரும் சொல்லுகிற குற்றச்சாட்டு, எல்லோரும் அல்ல, RSS போன்ற அந்த சில பேர் சொல்லுகிற குற்றச்சாட்டு, இவர்கள் இந்துக்களுக்கு எதிரிகள், இந்து விரோத கட்சி என்று சொல்கிறார்கள். ஒரு கட்சி திராவிட இயக்கம், இந்த இயக்கம் ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால், 115 ஆண்டுகள் என்று சொல்லலாம், 115 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், இந்து மதத்திலே இருக்கிற 90% மக்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக, பிற்படுத்தப்பட்டவர்களாக, மலைவாழ் மக்களாக இருக்கிற இந்த 90% மக்களின் நன்மைக்காக, அவர்களுக்கு வாழ்க்கையிலே சுயமரியாதையை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு கல்வி வழங்க வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக தோன்றிய ஒரு இயக்கம் எதுவென்றால் அதுதான் திராவிட இயக்கம். 90% இந்துக்களின் நன்மைக்காக தோன்றிய உருவான ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்தை பார்த்து நீங்கள் இந்துக்களுக்கு விரோதி என்று சொல்வது மிகப்பெரிய நகைச்சுவையாக கருத வேண்டும். காரணம், இந்த 90% திராவிடர்களை, இந்த 90% இந்துக்களை சூத்திரர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் ஆக்கியவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரிகளே தவிர, இந்த 90% மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒரு இயக்கத்தை பார்த்து நீங்கள் இந்துக்களுக்கு எதிரி, விரோதி என்று சொல்லுவது ஒரு வேடிக்கையான ஒரு கருத்தாகும். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மக்கள் முன்னேறி இருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறார்கள். மேல் சாதிக்காரர்கள் வாழும் தெருவழியாகவே செல்லக்கூடாது, சென்றால் தீட்டு என்று சொல்லப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்கள், தொட்டால் தீட்டு என்று புறக்கணிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு சம வாழ்க்கை எல்லோரோடும் சேர்ந்து வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படையை அமைத்து கொடுத்த ஒரு இயக்கம்தான் திராவிட இயக்கம்.